இது என்னென்னு பார்த்தீங்கன்னா மாங்காய் இஞ்சி தோல் சீவாமல் இந்த மாதிரி வந்து பிஞ்சு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்குவோம். மா இஞ்சி இப்படி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சு. பேன் வச்சுட்டோம். வத்தப்பொடி, மஞ்சள் பொடி, இந்துப்பு, சால்ட்டு அதெல்லாம் எடுத்துக்கிட்டாச்சு. அப்புறம் பேன் கொஞ்சம் காயவும் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் கொஞ்சம், அதுக்கு எவ்வளோ ஊறுகாய் தேவையோ தாளிச்சுட்டு
தேவையான அளவு லெமன் எடுத்துக்கிட்டு, இப்போ நம்ம எவ்வளோ இஞ்சி எடுத்துருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு சில பேர் புளி போடுவாங்க. நான் லெமனே புளிஞ்சுட்டேன். உங்களுக்கு புளி ஓகேனாலும் புளி புளிஞ்சுக்கலாம். ஏன்னா இதில் வந்து புளிப்பு ரொம்ப இதாக இருக்காது இந்த இஞ்சியில். அதுக்காக நம்ம வந்து புளிஞ்சுட்ட வேண்டியது தான். பட் இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. மாங்காய் ஊறுகாய் தோற்று போயிடும் அந்தளவுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இன்டெஸ்டின் பிரச்சனைக்குமே நல்லதும்பாங்க இந்த மாங்காய் இஞ்சி. வயிறு பிரச்சனைக்குமே ரொம்ப நல்லது. பொதுவாக ஊறுகாய் நல்லது இல்லைம்பாங்க, பட் இது வந்து ஹெல்த்தி ஊறுகாய். அதேமாதிரி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். அதே அடுத்த நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம். Thank you.